நமது சிறப்பழைப்பாளர், அதாவது ஒரு பெயரை வச்சு உங்கள் பெயரை மட்டும் சொன்னீங்கன்னா போதும், உங்கள் குடும்பத்தில் எந்தெந்த பேரில் இருப்பாங்க, எந்தெந்த ராசியில் இருப்பாங்க, உங்கள் பக்கத்து வீட்டில் யார் யார் இருப்பாங்க, உங்கள் வீட்டை சுற்றி எந்தெந்த பேரில் இருப்பாங்க, உங்களோட தொழில் ரீதியாக பார்ட்னர் யார், உங்களுடைய முதலாளியோட பேர் என்ன அப்படின்னு உங்கள் ஒத்த பேரை வச்சு சொல்லக்கூடிய ஒரு மாமனிதர் டாக்டர் NG Kumaran ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பல எம்எல்ஏக்கள் ஒரு சமீப காலமாக ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் சொன்னார், இந்த பேர் தான் எம்எல்ஏ ஆக முடியும், அமைச்சராக முடியும்னு சொன்னார். நல்லா ஒரு பாப்புலராக போச்சு. நிறையா விஷயங்களை கொடுக்கணும் ஐயா.
மேடையின் எதிரே அமர்ந்திருக்கின்ற ஆன்றோர் சான்றோர்களுக்கும், மேடையில் அமைந்திருக்கின்ற என்னுடைய இனிய நண்பரும் எனக்கு ஜோதிடத்துறையில் மூத்தவருமான திரு மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கும், ஜோதிடத்தில் தற்போது புரட்சி செய்து கொண்டிருக்கும் அண்ணன் தங்கப்பண்டி ஐயா அவர்களுக்கும், திதி, நட்சத்திரம், கரணம், வாரம், யோகம் இந்த ஐந்திற்கும் மிகவும் நுட்பமாக ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் அண்ணன் பவளக்கண்ணன் ஐயா அவர்களுக்கும், சோழி பிரசனத்தில் கொடிகட்டி பறக்கும் அண்ணன் ஜானகிராமன் அவர்களுக்கும், தற்போது ஜோதிடத்தில் புதுமையை பூத்த ஆர்வத்துடன் இருக்கக்கூடிய சேலத்தை சேர்ந்த அண்ணன் நாராயணன் அவர்களுக்கும், ஜோதிடத்திலும் புரோகிதத்திலும் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிற தம்பி நரசிம்மன் அவர்களுக்கும், இந்த pallippalayamத்தின் குரு ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் ஜோதிட தளபதி 1000 கருத்தரங்களுக்கு மேலும் நடத்தி ஜெயிக்க முடியும் என்ற நம்பிக்கையுடன் இன்று 113வது கருத்தங்கத்தை நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் விஜய பூபதிராஜன் அவர்களுக்கும், அந்த சங்கத்தின் செயலாளர் கே ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும், சங்கத்தின் பொருளாளர் ஸ்ரீராம் அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை கூறிக்கொண்டு, மிக சிறப்பாக அழகாக எடுத்துக்கொண்டு வீடியோ எடுத்துக் கொடுக்கும் நண்பர்களுக்கும், என் முதற்கண் வணக்கம். அதாவது பொதுவாகவே நம்ம விவரம் தெரிஞ்ச நாட்கள்ல இருந்தே மற்றவர்களைப் போல் நாமும் எப்போது மிக மிக பிரபலமாக எந்த துறையில் சேர்ந்து இருந்தாலும் கொடிகட்டி பறக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வருவோமா அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். இது இயற்கை. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. நாம் வளர்ந்து விவரம் தெரிய காலகட்டத்தில் நம்ம கண் முன் யார் மிக பிரபலமாக மிக பணக்காரர்கள் இருக்கிறார்களோ அவர்களை பார்த்தவுடன் நமக்கு ஒரு எண்ணம் வரும், நாம் அவர்களை போய் ஆக வேண்டும். சின்ன வயதில் எல்லாருக்குமே தன் தந்தையை போல தந்தை மீது அதிகமாக பாசம் இருக்குமா, அப்பா மாதிரி பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு ஆசை இருக்கும். இந்த மாதிரி நம்முடைய உறவினர்களை யார் அதிகமாக சம்பாதிக்கிறாங்களோ அவளை பார்த்த உடனே நமக்கு ஒரு ஆசை வரும், நம்மளும் அது மாதிரி சம்பாதிக்கணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், சொந்த பந்தங்களை கூட்டி வச்சு அணைச்சி கொண்டு போய் விழாக்கள் நடத்தணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கும். நாளாக நாளாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குறிப்பிட்ட கட்டத்தை தாண்டி போக முடியாமல் ஒரு மிடில் கிளாஸே இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும். ஆனால் இதையும் தாண்டி நம்முடைய அனுபவத்தில் இப்போ இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே 40 வயது 50 வயதுக்கு மேலே தான் அதிகமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தருடைய அனுபவத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் 20 வயசுலேயே 25 30 வயசுலேயே பெரிய ஆளாகிறாரு, ஒருத்தர் 40 வயசு, ஒருத்தர் 50 வயசு, ஒருத்தர் 60 வயசுல. இவர் நினைச்சே பார்க்க முடியாது, 60 வயசுல பெரிய மனுஷன் ஆவார். பெரிய மனுஷனாக்கா பொருளாதாரத்தில் கொடிகட்டி பறப்பாங்க. இது எப்படி? அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் குறிப்பிட்ட காலகட்டங்கள் 25 வயசு, 30 வயசு, 35 வயசு, 40, 45, 50 இப்படி வரிசையாக அந்தந்த காலகட்டத்தில் எப்படி ஆகிறாங்க அப்படிங்கும்போது நமக்குள்ள இப்படியே நினைச்சு நினைச்சு ஊரு பூரா ஜாதகம் பார்த்து பார்த்து ஜோசியரானது அதிகமான. அப்ப இதையெல்லாம் தாண்டி நம்ம இயக்கிறது கிரகங்கள் தான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரும் பார்த்தீங்களா? அப்போ தான் நம்ம ஜோசியத்துக்குள்ள ஒரு முழுமையான ஒரு தீவிரமான சிந்தனை உள்ள செலுத்துவோம். அப்படி செய்யும்போது நம்முடைய எண்ணங்கள் வந்து இந்த ஜோதிடத்துறையில் எதை படிக்கிறது, எதை படித்தா முன்னேறது, எதை படித்தா நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கும்போது நம்ம ஜோதிடத்தில் கொடி கட்டி பறப்போமா, நம்ம வாக்கு பலிக்கும், நான் சொல்லக்கூடிய வாக்கு பளிச்சு நம்மளை தேடி நண்பர்கள் வாடிக்கையாளர்கள் அதிக அளவு வருவாங்களா, இப்படியெல்லாம் பல கனவுகளோடு தான் நம்ம இன்னும் காலம் செலுத்தி கொண்டிருக்கோம். எல்லாரும் மேலே பாதி பேர் மேலே வந்துட்டாங்க.
அந்த வகையில் இப்போ மேடையில் அமைத்திருக்கக்கூடிய ஐயா தங்கப்பாண்டியன் ஐயா, மீனா சுந்தரம் ஐயா, பவளக்கண்ண ஐயா, இப்படி பின்னால் அமைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே ஒரு லெவலை தாண்டி வந்துட்டாங்க. நீங்களும் அதே மாதிரி வர வேண்டும் என்று உங்களை வாழ்த்தியதோடு ஒரு சில விஷயங்களில் கிரக ரீதியாக முன்வைக்க ஆசைப்படுகிறேன். பொதுவாக நமக்கு எடுத்த உடனே மிகப்பெரிய பணக்காரன் போது நம்ம பேப்பர் விரிச்சவன தினத்தந்தி தினமலர் எது விரிச்சவன அதில் தெரியக்கூடிய முகங்களை பார்க்கும்போது அரசியல்வாதி, சினிமா துறை, உடம்பு எண்ணங்கள் போல அதில் போயிடும், நம்ம இந்த மாதிரி ஆயிட மாட்டோமா அப்படின்ட்டு. இப்போ இதுக்கு தான் வர்றேன். உதாரணத்துக்கு அரசியல் வச்சு பேசுவோம் அப்படின்னாக்கா, அரசியலில் முன்னேற வேண்டும், இல்லை என்றால் நாம் எந்த துறையில் இருக்கின்றோமோ அந்த துறையில் உச்சகட்டமான பதவி அடைய வேண்டும். அப்படி என்றால் ஒரு ஜாதகத்தில் கிரக நிலை எப்படி இருக்க வேண்டும்? ஒரு ஜாதகத்தை வாங்கி பார்த்த உடனே ஒரு 20 வயசு பையனுடைய ஜாதகம், 20 வயசு பையனோ பொண்ணோ ஜாதகத்தை கொண்டு வராங்க. தாய் தந்தையிட்ட சொல்கிறோம், நம்ம சொல்லணும், எப்படி இந்த மாதிரி சொல்ல போகிறோம், கவலையப்படாதீங்க, இந்த பையன் வந்து 30 வயசுக்கு மேலே உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய சொந்தத்தில் யாரும் எட்ட முடியாத உயரத்தை எட்ட போகிறான்னு சொல்கிறோன்னு வச்சுங்களேன், அப்புறம் ஜாதகம் எப்படி இருக்கும்? அவர் கேட்பார், நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்துருமா உண்மையான? கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து அரசியலில் மிகப்பெரிய உச்சத்தை அடைந்திருக்கக்கூடிய ஐயா, நல்ல பேர் எடுத்துக்கக்கூடிய காமராஜர் ஐயா, கலைஞர் ஐயா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, இப்படி பல பேர் சொல்லலாம். இது ஒப்பிட்டு சொல்லுவீங்க, இவங்களை மாதிரி வருவாங்கன்னு சொல்லுவீங்கன்னு வச்சுங்களேன். அப்போ ஜாதகம் எப்படி இருக்க வேண்டும்? அரசியல் துறை மட்டும் இல்லை, எந்த துறையாக இருந்தாலும் சரி, குரு என்பவர், எனக்கு முன்னால் பேசிய நண்பர் பேசிய மீனாசுந்தரம் ஐயா பேசுவார், குரு என்பவர் 1, 5, 9 இருக்கணும். அதாவது குருக்கு வந்து 5, 7, 9, 5, 9 சிறப்பு பார்வைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் இருக்கிற இடமும் 5, 9 இருக்கணும். ஏழாம் இடம் என்பது காமன், எல்லா கிரகத்துக்கும், அதை விட்டுருங்க. குரு என்பவர் 5 9 1, 5, 9 இருக்கணும். இருந்து 5, 7, 9 பார்வையாக மற்ற ஸ்தானங்கள் பார்க்கணும். ஒன்று. அப்படி பார்க்கும்போது எந்த கிரகங்களை பார்த்தால் நல்லது அப்படி பார்க்கும்போது, எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி சார், பார்த்த உடனே இந்த பெண்ணை பற்றி இந்த பையனை பற்றி கவலைப்படாதீங்க, அருமையாக வருவார், இந்த வயசில் வருவான்னு சொல்கிறதுக்கு குருவுடைய பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சூரியன், சந்திரன், இந்த ரெண்டு.
இதை தாண்டி லக்னம், லக்னாதிபதி, இந்த 3 கிரகங்களையும் லக்னத்தையும் பார்த்தால் போதும். லக்னாதிபதி, சூரியன், சந்திரன், லக்னம், இந்த 3 கிரகங்களையும் ஒரு லக்னஸ்தானத்தை மட்டும் பார்த்தால் போதும். நீங்கள் வேறு யோசிக்க வேணாம். இந்த பையன் ஜாதகத்தை பற்றி கவலைப்பட வேணாம், அருமையாக வருவார் அப்படின்னு எடுத்து கொடுத்துடலாம். நீங்கள் தசாபதி ரீதியாக எந்த வயசுன்னு தீர்மானம் பண்ணி கொடுத்துடலாம். ஆக நீங்கள் எந்த துறையில் வெற்றி எந்த துறையில் இருக்குன்னு கேட்டுக்கிட்டோ நீங்கள் உங்களை திறமையில் இந்த துறையில் வருவார்னு சொல்லிட்டு இந்த வயசில் அவர் வருவார்னு சொல்லிடலாம். அது மிஸ்ஸே ஆகாது. நானும் இது கிட்டத்தட்ட ஒரு நான் ஒரு லட்சம் ஜாதகம் பார்த்தேன்னு போய் சொல்ல மாட்டேன். ஒரு 500க்கு மேலே ஜாதகம் பார்த்துருக்கேன், ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன், அப்படித்தான் இருக்காங்க. சரி சார், நீங்கள் உங்கள் மனசை ஒரு மைண்ட் வைஸ் நீங்கள் சொல்கிறது கேட்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார், அவருக்கு குரு இந்த மாதிரிலாம் பார்க்கல, ஆனால் சூப்பராக இருக்கார் அப்படின்னு ஒரு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அது எப்படி இருக்கும்? ராகு கேது அச்சுக்கு வெளியில் இருக்கிறது 9 கிரகம் தான். ராகு கேது சேர்த்து ராகு கேது விட்டுருங்க, மீதி 7 கிரகங்கள். ராகு கேது அச்சுக்கு வெளியில் ஏதேனும் 2 கிரகங்கள். உடனே நீங்கள் கேட்பீங்க, ராகுக்கு வலது பக்கமா இடது பக்கமா? சார் ராகை பார்க்கும்போது இந்த ஏன் முன்னாடி பார்க்கும்போது ராகு இருக்குது, இதுக்கு வலது பக்கமா இடது பக்கமா? சார் ராகுவோட உட்காந்து பார்த்தா வலது பக்கம் இடது பக்கமா அப்படிலாம் கேட்பீங்க. இப்படி ஜாதகத்தை பார்த்த உடனே ராகு எங்கே இருக்கோ ராகுக்கு வலது பக்கத்தில் இங்கிட்டு 5 கிரகங்கள், இங்கிட்டு 2 கிரகங்கள் மட்டும் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். அந்த 2 கிரகத்துக்கு தான் வலிமை அதிகம். நீங்கள் வேணால் உங்களுடைய நண்பர்கள், நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா குரு பார்வை இல்லாமல் சிறப்பாக இருக்காங்கன்னு, அவங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். ராகு கேதுக்கு அச்சுக்கு வெளியே ராகுக்கு வலது பக்கம் இருக்கக்கூடிய அந்த 2 கிரகங்கள் மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் வலிமையாக இருந்தால் அந்த கிரகத்தின் தசாபுத்தி வரும்போது மிக சிறப்பாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு நான் முதல்ல சொன்ன அந்த குருவுடைய பார்வையில் இருக்கக்கூடிய அமைப்புள்ள ஜாதகத்தையும் ராகு கேது அச்சுக்கு வெளியே இருக்கக்கூடிய கிரக அமைப்புள்ள ஜாதக உதாரண ஜாதகையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ குரு பார்வையில் சூரியன், சந்திரன், லக்னம், லக்னாதிபதி பார்த்த நான் ஒரு நண்பரை சொல்லலாம், உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உடனே கைதூக்கி சார் இந்த மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு ஒருத்தருக்கு அப்படின்னாக்க மற்ற யாருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. உங்களுக்கும் தெரிந்த ஒரு நபர், இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் தெரிந்த நபர். நீங்கள் கலைஞர் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். அவர் பிறந்தது 3/6/1924 நினைக்கிறேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதில் 1 5 9 5 7 9 பாரி சிறப்பான பாரி குரு சொன்ன பார்த்தீங்களா, அவருக்கு லக்னத்துக்கு 5ல் குரு இருக்கும். அமாவாசையில் பிறந்த அவருக்கு குருவும் சூரியனும் சந்திரனும் குரு பார்ப்பார், லக்னத்தையும் பார்ப்பார் குரு. சரி சார், அமாவாசை சரியாக சொன்னார். அமாவாசை பிரதமைன்னு. அமாவாசைக்கு பிரதமையாக சதுர்த்தசியா பிரதமையா அமாவாசையாக இருந்தாலும் அமாவாசைக்கு உண்டான பவர் வேலை செய்யும். நீங்கள் அந்த மாதிரி பார்க்கும்போது சூரியன் சந்திரன் லக்னாதிபதியே சந்திரன் தான் அவருக்கு. அப்போ லக்னத்தையும் பார்ப்பார். நீங்கள் உடனே ரொம்ப டீப்பாக போய் குரு வக்ரம் இல்லை சார் அப்படிம்பீங்க. அது ரைட்டு, வக்கரமாக வக்கரம் இல்லையோ பார்க்குறாரு, அவ்வளோதான். நீங்கள் வக்கரத்தில் இன்னும் டீப்பாக போய் 2 டிகிரி விலையிருக்கு சார், விலையிருக்கார் சார், 10 டிகிரி விலையிருக்கு சார், நான் அதுக்குள்ளே வரல. பாருங்கள், காமனாக பாருங்கள். ரொம்ப பெருவட்டாக பார்த்தாலும் சொல்லிடலாம். ரொம்ப பின் பாயிண்ட்டாக 0.001லாம் சொல்லி ஜெயிச்ச மாதிரி நான் பார்க்கல. நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு பெரிய உங்கள் திசைக்கு ஒரு கும்பிடு. அப்போ நான் சொல்கிற மாதிரி குரு பார்க்கும்போது நீங்கள் உடனே கேட்கலாம், இந்த மாதிரி பார்த்து இருக்காங்களா சார்? பாருங்கள், நான் 500 ஜாதத்துக்கு மேலே ஆராய்ச்சி பண்ணிட்டேன். நிச்சயமாக அவர் எந்த துறையில ஜெயிப்பார். சரி சார், இப்போ இந்த ராகு அச்சுக்கு வெளியில் சொன்னீங்களே சார் அப்படின்னா அவருக்கு நான் சொல்லக்கூடிய இன்னொரு நபருக்கு வந்து குரு பார்வை இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்தியாவின் மிக உயரத்தில் இருக்கிறார். இந்தியாவின் உயரிய பதவியில் மிக உச்சத்தில் இருக்கிறார். ஆனால் அவருக்கு லக்னத்துக்கு 4ஆம் இடமான கேந்திரத்தில் தான் குரு. நான் சொல்லக்கூடிய ராகு அச்சுக்கு வெளியே இருக்கக்கூடிய கிரகங்கள் 2 கிரகங்கள், சுக்கிரன் சனி. அவருக்கு விருச்சிக லக்னம், லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் சனி. ராகு அச்சுக்கு வெளியில் அந்த சுக்கிரன் சனி மட்டும்தான், மற்ற எல்லாமே ராகு கேது இடது பக்கம் எல்லாம் வந்துருமே. அப்படி இருக்கணும் அப்படின்னா சந்திரமங்கல யோகத்தோட பிறந்திருப்பார், நீசபங்க ராஜயோகத்தை பிறந்திருக்கார். விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி, லக்னத்துக்கு 10ல் சுக்கிரன் சனி, சூரியன் புதன் லக்னத்துக்கு 11ல் கன்னியில், லக்னத்துக்கு 4ல் குரு, 5ல் ராகு. நம்ம அவருடைய திருமண வாழ்க்கை, குழந்தை பிறப்பு அதுக்குள்ளே போக வேண்டாம். நான் உச்சத்தில் போகிறவர், எக்கனாமிக்கலாக மிக பிரபலமாகணும், அதுக்குள்ளே தான் விதிகளை வரேன். அப்படி பார்க்கும்போது அவருக்கு லக்னத்துக்கு 4ல் குரு, குரு பார்வை லக்னத்துக்கும் கிடையாது, லக்னாதிபதிக்கும் கிடையாது. சூரியனையும் பார்க்கல, சந்திரனையும் பார்க்கல. இந்த அற்புதம் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு விதமான விதி, ஜோதிட விதி. குரு வந்து லக்னத்தில் கேந்திரத்திலிருந்து நான் சொன்ன முதல் சொன்ன விதிக்கு அப்பாற்பட்டு எதுவுமே பார்க்கல. சூரியன் பார்க்கல, சந்திரன் பார்க்கல, லக்னத்தையும் பார்க்கல, லக்னாதிபதியும் பார்க்கல. அப்போ ராகு எது அச்சுக்கு வெளிக்கக்கூடிய அந்த கிரகத்துக்கு உள்ள பவர் தான் இது.
லக்னம் லக்னாதிபதி தனிப்பட்ட முறையில் நிற்கக்கூடிய விஷயம். இதை பாருங்க, ஒரு அற்புதமாக இருக்கும். அவர் யாரும் இல்லை, இன்று மிக உயரமான பதவியில் இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள் ஜாதகம் தான் அது. அது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரியும். முதல்ல சொன்ன கலைஞரையா விஷயத்துக்கும் இந்த விஷயத்துக்கும் பாருங்க வித்தியாசம் தெரியும். அப்போ அந்த குரு பார்த்தனால அவருக்கு குழந்தை பாக்கியம், மனைவி, ஆலமரம் மாதிரி சொந்தக்காரங்க, வளர்ந்து பெரிய நிற்கிறார். இவருக்கு அந்த குரு பார்வை இல்லாதனால இவருக்கு திருமண வாழ்க்கையிலும் குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு சின்ன குறை தான். நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம், இது மட்டும் செக் பண்ணி பாருங்க, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்போது. அப்போ ராகு அச்சுக்கு வெளியே இருந்தால் சுக்கிரன் சனியா எப்படி சார்னு பார்த்தீங்கன்னா, அவர் பிறந்த தேதி 17/9/1950. பிறந்த நேரம் காலையில் 11 மணி நினைக்கிறேன் எனக்கு. ஆமாம், சாரி, ஆமாம், 11 மணி நினைக்கிறேன். செக் பண்ணி பார்த்துங்க. அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் செவ்வாய் சந்திரமங்கல யோகத்தை கொடுத்து நீசபங்க ராஜயோகத்தை கொடுத்துருப்பாரு. ராகுகேது அச்சுக்கு வெளியே சுக்கிரன் சனியுடைய பவர்ஃபுல் பாயிண்ட். என்ன காரணம்னா, பிறக்கும்போது ஒரு அனுச நட்சத்திரம் சனி தசையில் பிறந்திருப்பார். ராகுகேது அச்சுக்கு வெளியே இருக்கக்கூடிய சனியும் சுக்கிரனும் உள்ள தசாபுத்தி, சனி தசையில் சுக்கிர புத்தி. அந்த ராகுகேது அச்சுக்கு வெளியே இருக்கிற சனி தசை சுக்கிர புத்தி தான், வேறு உள்ளுக்குள்ள இருக்கிற எந்த கிரகம் கிடையாது, வரல, டச் பண்ணல. அப்போ அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர் சனி தசை சுக்கிர புத்தியில் பிறக்கும்போது டிஎம்கேக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு உங்கள் பார்வை பூரா யோசிப்பீங்க, என்னடா அது. டிஎம்கே கட்சி ஆரம்பித்த நாள் வந்து 17/9/1949. இவர் பிறந்தது 17/9/1950. ஒரு வருஷம் விஷயம், தேதி மாதம் கரெக்டாக அப்படியே இருக்கும். அப்போ இந்த சனி திசையில் சுக்கிரபத்தில் பிறக்கிறார். பிறக்கும்போது இல்லை என்ன போயிட்டுனா எல்லாருக்கும் ஒரு ஒரு ஒவ்வொரு சில மனிதர்கள் பெரிய அளவுன்னு நமக்கு ஒரு ஆச்சரியம் வரும். சும்மா இருந்தாங்க திடீர்னு பணக்காரன் ஓவர் நைட்டில் ஒபாமா ஆயிட்டாம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இவருக்கு நடந்தது. 7/10/2001, 7/10/2001 குஜராத்தில் வந்து அன்றைய முதல்வர் கேசுபாய் படேல் அவரை விளக்குறாங்க. திடீர்னு பதவி இறக்குறாங்க. அங்கே 10 பேர் உட்காந்துருக்காங்க, 10 எம்எல்ஏ. யாரை வந்து உடனே உடனே முதல்வராக்குறது பார்க்கும்போது அவரை தூக்கி அப்படியே அழகாக முதல்வராக்குறாங்க. நினச்சி பார்க்க முடியுமா? ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல வந்து அவர் திடீர்னு நீ சும்மா இருக்க ஒருத்தர் கூப்பிட்டு வா முதல்வராக உட்காரியான்னு உட்கார வைக்க முடியுமா? அந்த மாதிரி நடந்தது. அது எந்த தசாபுத்தி தெரியுமா? அந்த ராகு அச்சுக்கு வெளியே இருக்கக்கூடிய பிறக்கும்போது சொன்னேன் பார்த்தீங்களா, சனி தசை சுக்கிர புத்தி. இவருக்கு அந்த சந்தர்ப்பம் நடந்த தசாபுத்தி என்னன்னா சுக்கிரதசை சனி புத்தி. கரெக்டாக 51வது வயசுல ஒரு மனுஷன் ஓவர் நைட்டில் ஒபாமான்னு கேள்வி பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆன டைம் வந்து அந்த ராகு அச்சுக்கு வெளிக்கக்கூடிய அதே கிரக திசை. பிறக்கும்போது சனி தசை சுக்கிர புத்தி, அந்த மாதிரி திடீர்னு உட்கார வச்சப்ப சுக்கிர தசை சனி புத்தி.
கரெக்டாக 2 மாசத்துல இடைத்தேர்தல் நிற்கிறாரு, ஜெயிக்கிறார். அப்போ சுக்கிரதசையில் புதன் புத்தி கரெக்டாக அந்த அது பார்த்தீங்கன்னா அது 24/2/2001 அந்த இடைத்தேர்தல் நடக்குது, ஜெயிக்கிறார். அங்கிட்டு 4 மாதம் ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்சி கலைப்பு. இங்கே எப்படி கலைஞர் ஆட்சியை கலைச்சாங்களோ அது மாதிரி ஆட்சியை கலைக்கிறாங்க. அப்படியே ஒன்றும் இல்லை, திக்குத்து போய் நிற்கிறாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா 12/12/2002 பொது தேர்தல், அதுலையும் ஜெயிச்சு வர்றார். அப்பையும் சுக்கிரதசை புதன் புத்தி. மறுபடியும் 2002க்கு அப்புறம் 2005 வருஷம் 2007 தேர்தல். தேர்தல் தேதி பார்த்தீங்கன்னா 12/12/2007. அப்போ சுக்கிரதசை முடிஞ்சு சூரிய தசை வந்துடுது. சூரிய தசையில் இப்போ தான் லக்னத்துக்கு 4ஆம் இடத்துக்கூடிய அந்த சுக்கிரனையும் சனியும் பார்க்குற 7ஆம் பார்வையா குரு பார்க்குறார் இல்லையா, அந்த குரு புத்தியில் சூரிய தசையில் குரு புத்தியில் மீண்டும் முதல்வர் குஜராத்தில் 2012 12/12/2007 கிட்டத்தட்ட 3 தடவை ஆகிட்டாரா. 4வது தடவை மறுபடியும் 2012 7/5/12 2012 தேர்தல். தேர்தல் தேதி பார்த்தீங்கன்னா 26/12/2012 தேர்தல். அப்போத்தான் இவர் லக்கணத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் நீசபங்கர ராஜயோகம் பெற்ற சந்திரன் செவ்வாய், சந்திர திசையில் சூரியனுக்கு சந்திர திசையில் செவ்வாய் புத்தி கரெக்டாக ஜெயிக்கிறார். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா இப்போ தேர்தல் வரப்போகுது, நான் மேட்ச் பண்ணணும் அதுக்குள்ள. அப்போ சந்திர தசை செவ்வாய் புத்தியில் மறுபடியும் முதல்வர் 2012 இருக்கிறாரு. திடீர்னு அவரை கூப்பிட்டு மறுபடியும் ஓவர் நைட்டில் ஒபாமா 2012 முதல்வர், 2017 வரைக்கும் அந்த பதவி இருக்குது. 2014 நாடாளுமன்ற தேர்தல், அவரை நீங்கள் நின்னது போதும், நீ மேலே வான்னு கூட்டி போயிட்டாங்க. நாடாளுமன்ற தேர்தல் நடந்த தேதி 26/5/2014. நீ நின்ற ஜெயிச்சு அமோகமாக வர்றார். இப்போ முதல்வர் 4 முறை முதல்வராக இருந்தார், இந்தியாவின் பிரதமரார். அப்போ என்னதுன்னா சந்திர திசையில் ராகு புத்தி, 5ல் இருக்கிற ராகு, ராகு எதுக்கு கட்சி சொன்னா மீனத்தில் ராகு. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஆமேடும் எழுது நண்டு கன்னிசுரா அப்படின்னு பாடி பாடியே வாய் பழகி போச்சு. இங்கே மீனத்தில் ராகு, அந்த சந்திர திசையில் ராகு புத்தியில் பிஎம் ஆகிறார். 2014க்கு அப்புறம் 2019 தேர்தல், அது 30/5/2019 தேர்தல், மீண்டும் பிரைம் மினிஸ்டர் ஆகிறார். அப்போ என்ன தசை அப்படின்னா சந்திர தசை முடிஞ்சு செவ்வாய் தசை ஸ்டார்டிங் ஆயிடுச்சு. ஆமாம், இந்த மாதிரி அந்த ஜாதக ஒவ்வொரு ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி குரு பார்வை இல்லை அப்படின்னா என்ன மாதிரி இருக்கும் அப்படி பார்க்கணும். இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். உதாரணத்துக்கு நான் அவரை சொன்னேன், வேற எதுவும் இல்லை. இப்போ மறுபடியும் தேர்தல் 2019க்கு அப்புறம் 2024. இப்போ அவருக்கு அதே மாதிரி செவ்வாய் தசை தான் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, இல்லை என்ன எப்படி இல்லை. இன்னொரு பியூட்டி என்னன்னா, 4 முறை முதல்வர், 2 முறை பிஎம்மாக இருந்தப்ப கோச்சாரத்தில் விட்டுன்னு போகக்கூடாது இல்லையா? கோச்சாரத்தில் கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட 4 கிரகங்கள் அதில் மிங்கிலாயிட்டே இருக்கும். இதை உங்களை ஆராய்ச்சி விட்டுக்கிறேன், நீங்கள் அப்படின்னா பார்ப்பீங்க. குறிப்பிட்ட 4 கிரகங்கள் வந்து மிங்கிலாயிட்டே இருக்கும். கரெக்டாக அந்த தேர்தல் சமயத்திலையும் அவர் முதல்வராக பிரைம் மினிஸ்டராக அரியணையில் உட்கார வைக்கின்ற நேரம் குறிப்பிட்ட 4 கிரகங்கள் மிங்கில் ஆகிட்டே இருக்கும். இப்போ இந்த மே மாதம் மிங்கில் ஆகலை. ஐயா மே மாதம் தேர்தல் ஆச்சு வருவாரா அப்படின்னாக்க மே மாதம் கடைசியில் மிங்கில் ஆகிறாரு. ஃபஸ்ட்டு வீக்கில் அந்த 4 கிரகங்கள் மிங்கில் ஆகுது. அப்போ அவர் உயரிய பதவியில் உட்காரும் போது அதே 4 கிரகங்கள் கோச்சாரத்திலையும் வந்து நிற்குது. அப்போ மீண்டும் முதல்வர் பிரைம் மினிஸ்டர் ஆவார் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு சிறப்பான கருத்துக்களை பதிவு செய்த டாக்டர் NG Kumaran ஐயா அவர்களுக்கு மீனாட்சி அண்ணா அவர்களும் தங்கபாண்டியன் ஐயா அவர்களும் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். இவர் சில பேர்த்துக்கு பெயரை மாற்றி கொடுத்து கோடீஸ்வரனாகவும் மாற்றிருக்காரு, லட்சாதிபதியாகவும் மாற்றிருக்காரு. நம்ம பேரில் சரியில்லைன்னா அதே பேரில் முன்னாலேயோ பின்னாலேயோ மாற்றி கொடுக்கிற ஒரு பெரிய ஆற்றல் உள்ள நிபுணர் ஐயா வாங்க.